குழந்தைகளுக்கான உண்டு உறைவிட சிறப்பு பள்ளியில எல்லாரும் வசிக்கிறோம், வாழ்றோம். இதுதான் எங்க லைஃப்.
நான் பேச பேச அதான் அவர் தான் சார் தான் அவர்.
இவங்க எல்லாம் எங்க குழந்தைங்க தான் சார். எங்க குழந்தைங்க எல்லாம் இனிமே நம்ம குழந்தைங்க, எங்களையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
ஹரி ஓம் சார். ரைஸ் சாப்பிட்டு தான் வந்தேன். ரைஸ் சாப்பிட்றா? ஆ கேட்குது இப்போ சார் வாய்ஸ்.
வாய்ஸ் கே அண்ணா வாய்ஸ் கேட்கல. ஒன்றும் இல்லை, ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
கொஞ்சம் கிட்ட போங்க. ஓ நீ நீ ஆ ஆ அப்படியே பேசு.
ஃப்ரண்ட்ல பேசுவாங்க.
ஃப்ரண்ட்ல ஆஃப் பண்ணுங்க.
அப்பா இருந்தா அம்மா இல்லை, அம்மா இருந்தா அப்பா இல்லை, அந்த மாதிரியான குழந்தைகளை இங்க வந்து தத்தெடுத்துன்னு வந்து இங்க வந்து உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல வந்து ஆத்மார்த்தமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு, உறைவிடம் இதெல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த துளிர் ஃபவுண்டேஷன் வந்து நம்மள மாதிரி அவங்களும் செஞ்சிருக்காங்க. அவங்களோட வந்து நம்ம விஎம்டி கலந்து சேர்ந்து பண்றதுன்றது மிகப்பெரிய மகத்துவமான ஒரு செயல் இது. இந்த செயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உந்துதலா உந்துதலா இருந்ததே வந்து பார்த்தீங்கன்னா அருண் சார் தான். இந்த விஎம்டி குடும்பத்தினுடைய உந்துதல் பேர் தான் நாம் பண்றோம். எங்களை மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த உந்துதலோட விஎம்டி கூட சேர்ந்து இந்த மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி முதியோர்களுக்கு சென்று யாரெல்லாம் பண்றாங்களோ மிக சிறப்பான விஷயம். இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது உணவு இல்லை, அது மருந்து. மருந்தா எடுத்துக்கினாலும் பரவாயில்ல, அவங்க மனசுக்கு தகுந்த ஒரு விஷயம். இதை வந்து ஆத்மார்த்தமா சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அவங்க எல்லாரும் இப்போ நம்ம வந்து உணவு கொடுப்போம். ரொம்ப நன்றிங்க சார். வாய்ப்பு உங்க மூலியமா தான் எங்களுக்கு இது பெறப்பட்டது, இதன் மூலியமா எங்களால் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே அந்த அருண் என்ற ஒரு ஜீவனுக்குள்ள ஒழிச்சு அந்த கருணையுள்ள அந்த கருணைக்குள்ள வந்து இந்த மாதிரி செய்யணுன்ற எண்ணத்துக்குள்ள எங்களை ஆட்படுத்தி எங்களை செய்ய வச்சீங்க பாத்தீங்களா. உங்களுக்கு கூட நான் கூடிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த நேரத்துல நம்ம விஎம்டி ஸ்ட்ராட்டஜிக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கின்னு இந்த மாதிரியான இடத்துல தேடி தேடி எடுத்து போய் கொடுங்க. அது நம்ம தலைமுறை வாழ்த்தோம், நம்ம விஎம்டி மேலும் டெவலப் ஆகும். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த அந்த ரன்னிங்ல தான் இருக்கிறோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை, அது வலிமையான ஒரு விஷயம். ரொம்ப நன்றிகள் சார்.
V M T Dharmam foundation சார்பாக எங்களுக்கு இந்த மதிய உணவை அளித்ததற்கு நன்றி இறைவா. எங்களை காத்திடும் தர்மம் ஃபவுண்டேஷன் இன்று போல் என்றும் எங்களை போன்ற ஏழை குழந்தைகளை அரவணைத்து காத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி இறைவா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
சாப்பிட்டேன்.
Thanks சொல்லிட்டு சாப்பிடுங்க.
மணி கை கொடு, மணி மணி கை கொடு, மணி அவர் கையை கொடு, ஆசைப்படுறாரு, கை கொடு.
சாப்பிடுண்டா, சாப்பிடு. சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டுமா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Thank you. சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
Thank you.
மேடம், நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை எங்க ஃபவுண்டர்.
சொல்லு சொல்லு.
சார், நாங்கள் துளிர்கள் உண்டு உறவிட சிறப்பு பள்ளியில் இருக்கிறோம் சார். நாங்கள் தான் பார்த்துக்கிறோம். இவங்க தான் எங்கள் குழந்தைங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எங்கள் குழந்தைங்க இல்லை சார், இனிமேல் நம்ம குழந்தைங்க. எங்களையும் உங்கள் ஃபவுண்டேஷனில் சேர்த்து எல்லாரையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றிங்க சார்.